உங்கள் பொறுப்புகளை மட்டுமே கவனிக்க வேண்டும். அரசாங்கத்தில் மோதல். பசுமை ஆற்றல் கேள்வியைக் கொண்டு ஏற்பட்ட அரசாங்க உள்ளக மோதலுக்கு பின்னர் ஜனாதிபதி எமானுவல் மக்ரோன் தனது பொறுப்புக்கான வேலைகளையே கவனிக்க வேண்டும் என ஒவ்வொரு அமைச்சரையும் எச்சரித்துள்ளார். அரசாங்கத்தில் ஒழுங்கு மற்றும் பொறுப்புணர்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் அனைத்து விடயங்களிலும் தலையிடும் அமைச்சர்கள் இருந்தால் அது அரசு இல்லை என அவர் கூறினார். இந்த பேச்சு புதன்கிழமை ல ஃபிகரோ இதழில் வெளியான ஒரு கட்டுரை தொடர்பாக வந்தது. இதில் உள்துறை அமைச்சர் மற்றும் ரிப்பப்ளிகன்ஸ் கட்சி தலைவர் புரூனோ ரத்தையோ, புரூனோ ரிடைலோ உள்ளிட்டோர் அணுசக்திக்கே முன்னுரிமை வழங்கி காற்றாடி மற்றும் சூரிய ஆற்றலுக்கான அரசு மானியங்களுக்கு எதிராக கருத்துரைத்தனர். இவை அவர்களுடைய கூற்றுப்படி தாராளமாக மேலாண்மை செலவுகளை ஏற்படுத்தும் இடைக்கால ஆற்றல் மூலங்கள் என்று குறிப்பிடப்பட்டது. அணுசக்தியும் பசுமை ஆற்றலும் இரண்டும் தேவையானவை, வெறும் கேலிக் கருத்துக்களை விட்டுவிட்டு சிந்தனையுடன் நடக்க வேண்டும் என மக்ரோன் கடும் கண்டனம் தெரிவித்தார். அரசாங்கத்தின் ஒரே கொள்கை என் வழிகாட்டுதலில்தான் அமையும், நிறைவேற்ற வேண்டிய காரியங்களை மட்டும் செய்தால் போதுமானது என மக்ரோன் வலியுறுத்தினார்.